அது மட்டும் இல்லாது நாம் குடிக்கும் தண்ணீரில் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் கிருமி கலந்துருக்கான் நம்ம குடிக்கிற தண்ணியில. அது என்னன்னாக்கா, திறந்த வெளியில மலம் போறதுனால பாத்ரூம் கட்டுறோம் இல்லையா, அதுல வந்து ரொம்ப ஆழமா சில பேர் போடுறாங்க. அந்த தொட்டி செப்டிக் டேங்க் போடுறதுனால மலத்துல வந்து அந்த மலம் வந்து தண்ணியில கலக்குது. அதனால வந்து திறந்த வெளியில நீங்க மலம் போனாலும் ஒருத்தங்க வந்து மலம் கழித்தால் எழுந்திருக்க கூடாதான், அப்படியே உட்கார்ந்து சுத்தம் பண்ணிட்டு தான் வரணும். ஓப்பனா சொல்றேன் நான் இதை. சில பேர் வந்து பெண்கள் என்ன பண்றாங்க, திறந்த வெளியில மலம் போறதுக்காக பகல்ல வந்து வேலைக்கு போயிடுறாங்க. மலத்தை அடக்கி சாயந்தரம் வெளியே மலத்தை அடக்கி போறதுனால அவங்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் ஏற்படுது. எனவே நீங்க அவசியத்தை ஒவ்வொருவரும் அவசியத்தை உணருங்க. அந்த அவசியத்தை உணர்ந்து ஸ்லோகன் சொல்றேன், முழக்கம் போடுறேன், நீங்க முழக்கம் கூடுதலா சொல்லுங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தூய்மை பாரத இயக்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆரோக்கியமான வாழ்விற்கு வீட்டுக்கு ஒரு கழிவறை அமைத்திடுவோம், அமைத்திடுவோம். முறையான கழிவை அகற்ற, சத்தம் கேட்கலாமா? முறையான கழிவை அகற்ற, கேட்கல. முறையான கழிவை அகற்ற கழிப்பறையே சிறந்த முறை. சுற்றுச்சூழல் அழகை பேண, சுற்றுச்சூழல் அழகை பேண கழிப்பறையை அமைத்திடுவோம். திறந்த வெளி தேவையில்லை, திறந்த வெளி தேவையில்லை, கழிப்பறையே எமது தேவை, கழிப்பறையே எமது தேவை. அவசியம் தேவை, அவசியம் தேவை. பள்ளியில் கழிப்பறை, பள்ளியில் கழிப்பறை. கழிப்பறை இருக்கா ஸ்கூல்ல? இருக்கா? அவசியம் தேவை, அவசியம் தேவை. பள்ளியில் கழிப்பறை அவசியம் தேவை, அவசியம் தேவை. யார் வீட்டுல டாய்லெட் இருக்கு? கை தூக்குங்க. டாய்லெட் யூஸ் பண்றாங்களா வீட்டுல?
கீர்த்தி, கையை கீழே போடு கீர்த்தி.
யூஸ் பண்றீங்களா? இல்ல டாய்லெட்ல வந்து ஏதாவது புல்லு போட்டு விறகு போட்டு ஏதாவது வெளில போறாங்களா வீட்டுல? அப்படி போனா விடாதீங்கன்னா டாய்லெட் இல்லைன்னாக்கா கட்ட சொல்லுங்க, அப்பா அம்மா கட்ட சொல்லுங்க.
இந்திராக்கா, என் பொண்ணுக்கு கை தூக்குது.
ஓகேவா? தூய்மையான பாரதம்,
என் பொண்ணு கை தூக்குது பாரு முன்னாடி.
தூய்மையான பாரதம், வலிமை மிகு வரலாறு. வீட்டுக்கு ஒரு கழி